வாழ்க எங்கள் ஐயா காமராஜர், வளர்க அவரது புகழ். வாழ்க விஜயகாந்த், வளர்க அவரது புகழ். அதாவது மூத்த பத்திரிகையாளர் உமாபதி சார் சொல்கிறாரு, பாலாவை இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் கொண்டு போய் நிறுத்திட்டார், தேச துரோகின்னே சொல்லிட்டார். ஆமாம், பாலாவால் நாட்டுக்கும் சரி தமிழ் மாநிலத்திலும் சரி பெரிய புரட்சியை உண்டு பண்ண போகிறாரு. அவருக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் தொடர்பு இருக்க மாதிரி அவர் மேலே அவதூறை பரப்புதார். நான் என்ன சொல்கிறேன்னா, அவருக்கு உங்கள்கிட்ட எவிடன்ஸ் இருந்துச்சுன்னா கொண்டு போய் அரசாங்கத்தில் கொடுங்க. அரசு சட்டம் தனது கடமையை செய்யும். அதனால் நீங்களாக ஏதாவது ஒரு இதை எடுத்து வச்சு பேசி அவர் அப்படி ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்காதீங்க சார். நல்லது செய்ய வந்திருக்கவங்களுக்கு நீங்கள் வரவேற்பு கொடுங்க, இல்லைன்னா ஒதுங்கி நின்னுங்க சார். அவர் செஞ்சுட்டு போட்டும், உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதை நம்ம உளவுத்துறை வைக்கலாம், அதெல்லாம் தெரியாதா? வெளிநாட்டிலேருந்து பணம் பாலாவுக்கு வருதுன்னா உளவுத்துறைக்கு தெரியாதா? உங்களுக்கு தெரிஞ்சிச்சா உளவுக்கு தெரியாதுன்னா என்ன சார் இது? தேவையில்லாமல் ஒரு மேலே அவதூறு பரப்பிக்கிட்டு. அதனால் பாலா அவர்களே, நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் சொன்ன மாதிரி தான், நான் கோட்டு போடுறது தான் உனக்கு பிரச்சனைனா நான் கோட்டு போடுவேண்டா, நான் கால் மேலே கால் போட்டு உட்கார்றது தான் உனக்கு பிரச்சனைனா கால் மேலே கால் போட்டு உட்காருவேண்டா அப்படின்னு நீ உட்கார்ந்து ஏழைகளுக்காக நீங்கள் செய்கின்ற உங்களுடைய பணி தொடர்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். என்றைக்கும் நல்லவங்களுக்கு நல்லவங்க துணை நிற்பாங்க, எதை கண்டும் அஞ்ச வேண்டாம். உங்களுடைய பணி சீரும் சிறப்புமாக நடைபெற வேண்டும் என்பதற்கும் இப்போ ஒரு கிளினிக் கட்டுதீங்களே, அதை வந்து ஒவ்வொரு ஊருக்கும் கட்டுங்க. சிவாஜி படத்தில் அதான் சொல்லுவான், சார் நீங்கள் விட்டுருந்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் காலேஜோடு போயிருக்கும், இப்போ அவன் ஊர் ஊருக்கு ஒவ்வொரு மெடிக்கல் காலேஜை கட்டுறான மாதிரி பாலா அவர்களே ஒவ்வொரு தெரு தெருக்கும் ஒவ்வொரு கிளினிக்கை நீங்கள் முடிஞ்சால் உங்களுக்கு வருமானம் அதிகம் வந்துச்சுன்னா ஒவ்வொரு தெருக்கும் ஒவ்வொரு கிளினிக்கை கட்டுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இளைஞர் படைகள் பட்டாளம் துணை நிற்கும். நல்லவங்களுக்கு என்றைக்குமே ஆண்டவன் துணை நிற்பான், கவலைப்படாதீங்க. போங்க பாலா, ஆண்டவனே நம்ம பக்கம். வாழ்க விஜயகாந்த், வளர்க அவரது புகழ்.